சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான்.
Swiss Tamil TV உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு குற்றமும் பின்னணியும் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையுமே சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய காலகட்டத்திலே இந்த AI தொழில்நுட்பம் என்பது மனிதர்களுக்கு எவ்வளவு பெரிய சவாலான விடயமாக மாறிவிட்டிருக்கிறது என்பதை நாங்கள் கண்ணூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். நிஜமெது போலியது என்று நம்ப முடியாத அளவு இன்று AI தொழில்நுட்பம் எனப்படுகின்ற அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸினால் மேற்கொள்ளப்படுகின்ற காணொளிகள், புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களிலே வைரலாகி கொண்டு வருகிறது. இதனை பயன்படுத்தி குற்றச் செயல்களும் பல்வேறு நாடுகளில் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. அது தொடர்பான ஒரு தகவலைத்தான் இன்றைய குற்றமும் பின்னணியும் நிகழ்ச்சியிலே நாங்கள் பார்க்க போகிறோம். அண்மையில் கூட மிகச்சிறந்த உதாரணமாக சொல்லப்போனால் ஊடகப் பரப்பிலே பயணிக்கின்ற என்னை போன்றவர்கள் இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் தொழில்நுட்பம் தொடர்பான அறிவை பெற்றுக்கொண்டிருப்பது அல்லது அறிவை பெற்றுக்கொள்ளுவது மிக ஒரு காலத்தின் தேவையாக இருக்கிறது. காரணம் அண்மையில் நடந்த ஒரு சம்பவத்தை இதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக சொல்லலாம் என்றிருக்கின்றேன். அண்மையில் என்னுடைய சகோதரர் ஒருவர், இலங்கையில் இருக்கக்கூடியவர், AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு காணொளி ஒன்றினை உருவாக்கியிருந்தார். அதாவது ஒரு கிராமத்திற்குள் இரண்டு யானைகள் உட்புகுவதாக அந்த காணொளி அமைந்திருந்தது. அதை அவர் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கும் அனுப்பியிருந்தார். நான் அதை கவனிக்காமல் விட்டுவிட்டேன். பின்னர் அவர் அந்த காணொளியினை அவருடைய முகநூலிலே பதிவேற்றம் செய்திருந்தார். அந்த முகநூலில் பதிவேற்றம் செய்யும் போது அவர் இந்த இடத்திலே நள்ளிரவு வேளையிலே இரண்டு காட்டு யானைகள் கிராமத்துக்குள் உட்புகுந்ததாக கொஞ்சம் நகைச்சுவையாகத்தான் அதை எண்ணி அப்படியே பதிவிட்டிருந்தார். செய்தவருக்கு தெரியும் அது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி செய்த காணொளி என்று. அதை எல்லோரும் மதித்து விடுவார்கள் என்ற எண்ணத்திலே அவர் அப்படி ஒரு தலையங்கத்தை இட்டிருந்தார். ஆனால் நடந்தது வேறு ஒரு விடயம். தங்களை பெரிய ஊடகங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஊடகங்கள் கூட அந்த காணொளியினை பதிவிறக்கம் செய்து குறிப்பிட்ட அந்த இடத்திலே நள்ளிரவில் யானைகள் புகுந்திருப்பதாக பரபரப்பான செய்திகளை வெளியிட்டிருந்தது. இதை பார்த்து அந்த சகோதரர் எனக்கும் அந்த செய்தியினை அனுப்பியிருந்தார். நானும் அந்த செய்தியை முகநூல் வழியாக பார்த்திருந்தேன். சுவிட்சர்லாந்திலே இருந்து இயங்கக்கூடிய ஒரு ஊடகம் கூட அந்த செய்தியினையை வெளியிட்டிருந்தது. அது ஒரு தவறான விடயம். காரணம், இன்று இருக்கின்ற பல ஊடகவியலாளர்களுக்கு இந்த AI தொழில்நுட்பம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொடர்பான போதுமான அறிவு இல்லையா அல்லது அவர்கள் அதை ஆராய முற்படவில்லையா என்பது எனக்கு தெரியவில்லை. இதே போன்று கடந்த சில நாட்களுக்கு முன்னரும் கூட ஒரு புகைப்படம் ஒன்று வெளியாகி இருந்தது. ஒரு மிகப்பெரிய ஒரு பலாப்பழத்தினுடைய படத்தை போட்டுவிட்டு இலங்கையிலே உலக கின்னஸ் சாதனம் படைத்த, அதாவது உலக சாதனை படைத்த ஒரு பலாப்பழம் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக ஒரு புகைப்படம் ஒன்று வெளியாகி இருந்தது. நான் நினைக்கின்ற ஒரு சிங்கள பகுதியில் உடைய பெயரை குறிப்பிட்டிருந்தார்கள். அதை பார்த்தவுடன் நான் உடனே கூகுளில் சர்ச் செய்து பார்த்தேன். உலகிலே கின்னஸ் சாதனை படைத்த பலாப்பழம் எத்தனை கிலோ இருக்கிறது என்பதை நான் தேடி பார்த்தேன். அது வேறு ஒரு நாட்டிலே அந்த கின்னஸ் சாதனை படைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அங்கே பகிரப்பட்ட புகைப்படம் தொடர்பான உண்மைத்தன்மையை தேடி பார்த்தபோது அது ஒரு போலியான புகைப்படம் என்பது தெரிய வந்தது. எனவே அதை நான் அறிந்து கொள்வதற்கு முன்னரே இங்கிருக்கின்ற ஒரு சில ஊடகவியலாளர்கள் தங்களுடைய முகநூலிலும் தங்களுடைய முகநூல் குழுமங்களிலுமே அதை செய்தியாக அப்படியே பகிர்ந்திருந்தார்கள். அதை பார்ப்பதற்கும் கொஞ்சம் ஆச்சரியமாகத்தான் இருந்தது. இது மாத்திரமல்லாமல் அண்மையில் உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய நீதிமன்றத்திலே ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், ஒரு பாதாள உலக கோஷ்டியைச் சேர்ந்த ஒருவர் நீதிமன்றத்திலே வைத்து சாட்சிக்காக அழைத்து வரப்பட்ட போது துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி அந்த இடத்திலே மரணிக்கின்றார். அந்த சம்பவத்தை தொடர்ந்து குற்றவாளி வேறு ஒரு பிரதேசத்திலே ஒரு வெள்ளை நிற வேனிலே தப்பிச் செல்லுகின்ற போது விசேட அதிரடிப்படையினால் கைது செய்யப்பட்டிருந்தார். இது செய்திகள் மூலமாக நாங்கள் அறிந்து கொண்ட ஒரு விடயம். பின்னர் ஒரு காணொலி ஒன்று சமூக வலைதளங்களிலே வெளியாகி இருந்தது. அந்த குறிப்பிட்ட அந்த நபரை விசேட அதிரடிப்படையினர் சிரித்து கொண்டு கைது செய்வதாகவும் அவரை வேனிலே ஏற்றி விலங்கு இல்லாமல் அழைத்து கொண்டு செல்வதாகவும் ஒரு காணொலி ஒன்று வெளியாகி இருந்தது. விசேட அதிரடிப்படையினர் அந்த குற்றவாளியும் சேர்ந்து சந்தோஷமாக பயணிப்பதாக ஒரு காணொலி வந்திருந்தது. இது ஒரு AI தொழில்நுட்பத்தினால் உருவாக்கப்பட்ட காணொலி என்பது அதை உற்று நோக்குபவர்கள், அந்த துறையிலே இருப்பவர்கள் எல்லோருமே இலகுவாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயம். ஆனால் அதையும் பிரபலமான ஒரு ஊடகம் தன்னுடைய செய்தி தொகுப்பிலே குறிப்பிட்ட அந்த குற்றவாளி கைது செய்யப்பட்டார், அவர் கைவிலங்கு இடப்படவில்லை, விசேட அதிரடிப்படையினரின் பின்புலத்திலா இது நிகழ்த்தப்பட்டது அப்படி என்று செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். எனவே இந்த விடயங்களை எல்லாம் நான் சொல்வதற்கு காரணம், இன்று AI தொழில்நுட்பம் என்பது, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் தொழில்நுட்பம் என்பது எந்த அளவுக்கு எம்மையெல்லாம் கட்டி போட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். எனவே முக்கியமாக ஊடகப் பரப்பிலே பயணிக்கக்கூடிய இன்றைய இளைஞர்களாக இருக்கட்டும் அல்லது முன்னாள் சிரேஷ்ட ஊடகவியலாளர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் என்கின்ற தொழில்நுட்பங்களை கொஞ்சம் அறிந்திருந்தால் நாங்கள் மக்களுக்கு உண்மைத்தன்மையை எடுத்துரைப்பதற்கு மிகவும் உதவியாக இருக்கும் என்ற விடயத்தையும் நான் சொல்லியாக வேண்டும். காரணம், ஊடகங்களை மக்கள் நம்புகிறார்கள், அவர்கள் வெளியிடுவது எல்லாம் உண்மை என்று நம்புகிறார்கள். எனவே உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்தி நாங்கள் வெளியிடுவது என்பது எங்களுடைய தலையாய கடமையாக இருக்கிறது. எனவே நான் இங்கு ஊடகவியலாளர்களை குறை சொல்லவில்லை. ஊடக பரப்பிலே பயணிப்பவர்கள் இவ்வாறான தொழில்நுட்பங்களை அறிந்து கொண்டால் அவர்கள் சரியான தகவலை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கும், உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை கொண்டு சேர்ப்பதற்கும், போலியான தகவல்களை மக்கள் மத்தியில் சுட்டிக்காட்டுவதற்கும் மிக இலகுவாக இருக்கும் என்ற விடயத்தை சொல்ல முற்படுகிறேன்.
எனவே அன்பார்ந்த உறவுகளை, இந்த AI தொழில்நுட்பம் மாத்திரமல்ல, ஒட்டுமொத்தமாகவே தொழில்நுட்பம் என்கின்ற பொழுது நாங்கள் அதை பயன்படுத்தும் விதத்திலே இருக்கிறது. நல்ல முறையில் பயன்படுத்தினால் அது உங்களுடைய அறிவு வளர்ச்சிக்கு உதவும். அதே நேரத்தில் பலர் இந்த AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சட்டவிரோத செயற்பாடுகளிலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது தொடர்பான தகவலைத்தான் இன்றைய குற்றமும் பின்னணியும் செய்தியிலே பார்க்க போகிறோம். ஆர்டிபிசியல் இன்டெலிஜென்ட் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சுவிட்சர்லாந்திலே இடம்பெற்ற பாரிய மோசடி சம்பவம் ஒன்று தொடர்பான ஒரு தகவலைத்தான் இன்றைய குற்றமும் பின்னணியும் பகுதியிலே பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் தேவாமதன். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் குற்றமும் பின்னணியும் நிகழ்ச்சி. சுவிஸ் தமிழ் டிவியை முதல் தடவையா பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் 079 586 88 67.
சொலுத்தூன் நகரத்திலே கிட்டத்தட்ட 13,000 சுவிஸ் பிராங்குகள் இழந்த நிலையிலே மனமுடைந்து காணப்படுகிறார் ஒரு பெண். அவர் ஒரு சாதாரண மோசடியில் சிக்கவில்லை. இது செயற்கை நுண்ணறிவு மூலம் நிகழ்த்தப்பட்ட ஒரு அதிநவீன குற்றமாக பார்க்கப்படுகிறது. சொலுத்தூன் சைத்துங் செய்தித்தாள் வெளியிட்ட இந்த அறிக்கையிலே என்னென்ன விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, எப்படி இவர் இந்த AI தொழில்நுட்பத்தின் மூலம் ஏமாற்றப்பட்டார் என்கின்ற விடயங்களையும் இவ்வாறான சம்பவத்தினுடைய இருண்ட பக்கங்களையும் புரட்டுகிறது இன்றைய குற்றமும் பின்னணியும் நிகழ்ச்சி. 2024 நவம்பர் மாதம் சொலுத்தூனைச் சேர்ந்த ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையில் அலெக்ஸ் என்ற அமெரிக்க நபர் ஒருவர் நுழைகிறார். அவர் அனுப்பிய புகைப்படங்கள், வீடியோக்கள், அதே போன்று நிகழ்நேர வீடியோ அழைப்புகள், அதாவது லைவ் வீடியோ கால் அனைத்துமே உண்மையாக தோன்றியிருக்கிறது. அவர் ஒரு அமெரிக்க இராணுவ வீரராக அந்த பெண்ணிடம் அறிமுகமாகிறார். அவருடைய கவர்ச்சியான புன்னகையும் இனிமையான பேச்சும் அவளை வசீகரிக்கிறது. ஆனால் இவை அனைத்துமே ஒரு பொய்யான முகமூடி என்பதும் இந்த கோப்புக்கள் அனைத்தும் AI technology மூலம் மாற்றப்பட்டவை என்பதும் ஒரு அமெரிக்க முன்னாள் இராணுவ வீரனினுடைய சமூக ஊடக கணக்கிலிருந்து அத்தனை தரவுகளையும் திருடிக்கொண்டு அவற்றையெல்லாம் AI தொழில்நுட்பம் மூலம் மாற்றிக்கொண்டு இந்த பெண்ணை ஏமாற்றிய விடயமும் பின்னர்தான் வெளிச்சத்துக்கு வருகிறது. இந்த பெண்ணிற்கும் அறிமுகமான அந்த நபருக்கும் இடையில் சுமூகமான ஒரு உறவு கடந்து கொண்டிருக்கையில் 13,000 சுவிஸ் பிராங்குகளை இந்த பெண் அவரை நம்பி இழந்திருக்கிறார். பின்னர் 60,000 சுவிஸ் பிராங்குகளை அந்த நபர் கேட்ட பொழுதுதான் இந்த பெண்ணுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சந்தேகம் எழ ஆரம்பித்திருக்கிறது. அவர், அதாவது அந்த அலெக்ஸ் என்கின்ற நபர் அனுப்பிய படங்கள் மற்றும் வீடியோக்களை ஆர்டிபிசியல் இன்டெலிஜென்ட் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியே இதனுடைய உண்மைத்தன்மையை ஆராய வழிகிடுகின்றார். அங்கு அவருக்கு திடுக்கிடும் உண்மைகள் காத்திருந்தது. இந்த கோப்புகள் இணையத்தில் பல்வேறு இடங்களில் ஏற்கனவே காணப்பட்டிருந்ததும் தெரிய வந்திருக்கிறது. ஒரு உண்மையான அமெரிக்க முன்னாள் இராணுவ வீரரினுடைய கணக்கிலிருந்து அத்தனை தகவல்களும் திருடப்பட்டிருப்பது அந்த பெண்ணுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. மோசடி செய்கின்ற நபர் இந்த வீடியோக்களை புதிய ஒலிப்பதிவுடன் மாற்றி உரையாடல்கள் உண்மையானவையைப் போல் செய்திருக்கிறார். மிகவும் அதிர்ச்சியூட்டும் விஷயம் என்னவென்றால், நிகழ்நேர வீடியோ அழைப்புகளில், அதாவது லைவ் வீடியோ காலிங்கில் AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதனூடான ஒரு மென்பொருள் மூலம் முன்னாள் இராணுவ வீரரின் வாயை மோசடி செய்பவர் பேசும்போது அசைவது போல மாற்றியிருக்கிறார். இவற்றை எல்லாவற்றையுமே அறிந்து புரிந்து கொண்ட பெண் பின்னர் தான் ஏமாற்றப்பட்டு விட்டதை உணர்கின்றார். 13,000 சுவிஸ் பிராங்குகள் இழப்புடன் பாதிக்கப்பட்ட அந்த பெண் காவல்துறையிலே புகார் அளிக்கின்றார். ஆனால் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் அவருடைய புகாரை நிராகரித்திருந்தது. மேல்முறையீடு செய்த போதும் மேல் நீதிமன்றம் அவரை மேலும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது என்று சொல்லலாம். அந்த பெண்ணினுடைய புகாரை நிராகரித்தது மட்டுமின்றி 800 சுவிஸ் பிராங்குகள் வழக்கு செலவையும் செலுத்த நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. என்ன காரணமாக இருக்கும் என்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். சட்டப்படி இது மோசடியாக கருதப்படவில்லை என்று நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருந்தது. பணத்தை மாற்றியது அவரது முடிவு என்றும், பணத்தை உங்களுடைய தனிப்பட்ட விருப்பத்தின் பெயரில்தான் அவருக்கு மாற்றி இருக்கிறீர்கள், எனவே இது ஒரு மோசடியாக கருத முடியாது என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. நீதிமன்றத்தினால் கைவிடப்பட்டாலும் அந்த பெண் தன்னுடைய தேடலை தொடர ஆரம்பிக்கின்றார். அவர் பணம் அனுப்பிய சுவிஸ் வங்கி கணக்கு ஒரு பெண்ணுக்கு சொந்தமானது என்பதை பின்னர் கண்டறிகின்றார். குறிப்பிட்ட அந்த பெண் சமூக வலைத்தளங்களிலே ஏழை குழந்தைகளுக்கு நன்கொடை சேகரிப்பதாக அறியப்பட்டிருந்தார். சொலுத்தூன் சைத்துங், அதாவது சொலுத்தூன் பத்திரிகையினுடைய அறிக்கையின்படி அந்த வங்கி கணக்குகள் இப்போது முடக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கிறது. மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறை மேற்கொண்டு வருவதோடு கணக்கு உரிமையாளருக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் பணம் சட்டவிரோதமாக பெறப்பட்டது என்பதற்கு எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை. இந்த விடயத்திலிருந்து நீங்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். என்னதான் நாங்கள் ஆர்டிபிசியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பத்தில் ஏமாந்திருந்தாலும், அதை நாங்கள் உணர்ந்து கொண்டாலும், அதற்கான தீர்வுகள் எங்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் சட்டத்தை நோக்கி செல்லுகின்ற பொழுது அது ஏமாற்றத்திலே முடிகின்றது. காரணம், நாங்கள் ஏமாற்றப்படும் பொழுது, நாங்கள் ஒருவரை நம்பி பணம் செலுத்துகின்ற பொழுது அது சட்ட ரீதியாக செல்லுபடியாகாது என்ற விடயத்தையும் நீங்கள் இங்கே கருத்தில் கொள்ள வேண்டும். தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியுடன் குற்றங்கள் எவ்வாறு புதிய வடிவங்களை எடுக்கின்றது என்பதை இந்த கதை மூலம் உங்களுக்கு புரிந்திருக்கும். AI டெக்னாலஜியால், AI தொழில்நுட்பத்தினால் உருவாக்கப்பட்ட மாயைகளுக்கு எதிரான ஆர்டிபிசியல் இன்டெலிஜென்ட் தொழில்நுட்பத்தினால் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற மாயைகள், போலிகள், மனிதர்களுடைய நம்பிக்கைக்கு எச்சரிக்கை ஊட்டுகின்ற செயல்கள், இவற்றிலிருந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டியது எங்கள் ஒவ்வொருவருடைய கடமையாக இருக்கிறது. எனவே சொலுத்தூணில் நடந்த இந்த சம்பவம் நாளை உங்களுடைய கண்டோனில் உங்களுக்கும் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. காரணம், இன்று எல்லோருடைய தொலைபேசிகளிலும் ஏதோ ஒரு வகையில் ஆர்டிபிசியல் இன்டெலிஜென்ட் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றோம். எனவே இது பற்றிய போதுமான அறிவு ஒன்றே எங்களை இவ்வாறான குற்றச் செயல்களிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு உந்துதல் அளிக்கும் என்ற விடயத்தையும் நாங்கள் இங்கே விழிப்புணர்வு நோக்கத்தோடு பகிர்ந்து கொள்கின்றோம். இன்றைய குற்றமும் பின்னணியும் பகுதியிலே வழங்கியிருந்த இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆர்டிபிசியல் இன்டெலிஜென்ட் அல்லது வேறு ஏதாவது AI தொழில்நுட்பங்கள் மூலம் நீங்கள் ஏமாற்றப்பட்டிருந்தால் அந்த அனுபவங்களையும் நீங்கள் கமெண்ட்ஸ் மூலமாக பகிர்ந்து கொள்ளலாம். அது இன்னும் ஒருவரை விழிப்புணர்வு ஊட்டும் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு தகவல் நல்லதொரு செய்தியோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.